நல்ல கையிலெடுத்தா வலது கண்ணம் முத்தமிட்டார். ஏந்தி நல்ல கையிலெடுத்தா இடது கண்ணம் முத்தமிட்டார். மார்போடு மார்பணைத்து மதிமுகத்தை முத்தமிட்டார். அப்போ பிள்ளை தேரே அமினி எல்லாம் மினி எல்லாம் மினி எல்லாம் மினி எல்லாம் பிணவாடு அடிக்க கண்டாலே மினி எல்லாம் மினி எல்லாம் பிணவாடு அடிக்க கண்டாலே. வாரி கையிலெடுத்து வலது கண்ணம்பால் அமர்த்தினாள்.
வாழ
ஏங்கி கையிலெடுத்து இடது கண்ணம் முத்தமிட்டாள்.
இடது கண்ண முத்தமிட்டா
முத்தமிடுகிற போது இந்த மக மாயாண்டி சுடல பிள்ளை திருமேனி எல்லாம் என்ன வாடையை அடிக்கிறது?
என்ன வாடடிக்கு?
பிள்ளை திருமேனி எல்லாம் பிணவாடை அடுக்கி, ஒரே பிணவாட சவவாடையா அடுக்கி அப்படி அடுக்குகிற போதும் ஆதி சக்தியான பார்வதியா மாயாண்டி சுடலை அழைத்து என்ன சொல்லுகிறார்?
ஓ வினவாடடிக்கு. ஆமா, அடிக்கிற போது என்னையா சொல்லுகிறா?
மகன் எங்கேயோ வைக்க கூடாத இடத்துல போய் வாயை வச்சுட்டு வந்துட்டான்.
ஓ ஓ ஓ, என்ன வைக்க கூடாத இடத்துலன்னு சொல்லுகிறேன்.
என்ன ஆமா, என்னையா எங்கேயோ வைக்க கூடாத இடத்துல போய் வாயை வச்சுட்டு வந்துட்டான்.
அவன் எங்க போய் வாய வச்சான்? வச்சுட்டு வந்துட்டான்.
ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை ஐயாவை சொல்லுகிற போதே ஆதிசக்தியான பார்வதியான ஆண்டவன் பகவானிடம் ஓடோடி வந்து என்னை என்ன சொல்கிறார் தெரியுமா?
அப்படி சொல்லுகிற போது ஓடோடி வருகிறான். என்ன என்ன சொல்லுகிறான்?
ஏ பகவானே, நம் பிள்ளை வரம் கேட்டதற்கு கேட்டதற்கு இழந்தெண்ணிய கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? மதுரை வரும் கேட்டதற்கு மாய பிறந்திய கொடுக்கலாமா? குழந்தை வாரம் கேட்டதற்கு பிறந்திய கொடுக்கலாமா? ஐயா ஆண்டவனே பகவானே, ஐயா அடியாரோட வார்த்தை கேளும். கைலாசோ இருந்தான் கருமாமிசோ கலந்திடுவான். மாணிக்க கைலாசோ இருந்தானான் இவன் மாமிசத்தை கலந்திடுவான். இவன் பூலோகம் போக வேண்டும், பூலோகம் போக வேண்டும். இந்த புதூரு சுடலம் உண்டே போக வேண்டும். ஐயா பூலோகம் போக வேண்டும். புதூரு சுடலம் உண்டே.
ஏ அப்பா பகவானே, கரி மாமிசம் கலந்த பிள்ளை கைலைக்கு ஆகாது.
ஏ பகவானே, இந்த கைலாசத்துக்கு ஆகாது.
இவன் கைலையிலே இருந்தானே ஆனா கரிமாமிசம் கலந்திடுவான்.
கரு மாமிசத்தை கலந்துருவான்.
போக வேண்டும் போக வேண்டும் பூலோகம்.
ஆமா, என்ன என்ன சொல்லுகிறார்?
யாரு யாரு என்ன சொல்லுவாரா? போக வேண்டும் பூலோகம் என்று சொல்லுகிற போது ஆண்டவன் பகவான் மாயாண்டி சுடலையிடம் சொல்லுகிற போது
அப்படி சொல்லுகிற போது
ஆமையா,
மாயாண்டி சுடலை கேட்பாரா?
என்ன கேப்பாரா?
என்ன என்ன சொல்லுவாரு?
என்னையா சொல்றாரு?
ஏ அப்பா பகவானே, நீ வானா வர்றதுக்கும் போனா போறதுக்கும் வீட்டு வேலைக்காரன் நினைச்சிய என்னைய.
ஏ பகவானே, ஆமா.
ஏ பார்வதி, நான் அன்னைக்கே சொன்ன நீ பிள்ளை வேணும்னு ஒத்த காலில் நின்னுட்ட.
ஏ பார்வதி, நீ கேட்டையா?
கேட்டியா கேட்டியா? பிடிவாதத்தின் மகிமையை பார்த்தாயா?
ஒத்த காலில் ஒத்த காலை எங்க வச்சிருக்கா?
பக்கத்துலதான் வச்சிருக்க, பிடிவாதத்துல நிக்க.
விடியாத குணம்.
ஏ பார்வதி, பிடிவாதத்தின் மகிமையை பார்த்தாயா?
சரி, என்ன என்ன வாட்டாயா?
பார்த்தாயா?
அம்மா, மகிமை.
இதுதான் பிடிவாதத்தின் மகிமை. அப்படியா? ஈசன் மகன் மாயாண்டி சுடலை அழைத்து சொல்லுகிற போது இந்த மகன் மாயாண்டி சுடலை என்ன என்ன கேட்கிறான் தெரியுமா?
என்ன என்னையா கேட்கிறார்?
ஏ அப்பா ஆண்டவனே பகவானே, நான் கையிலே விட்டு போணுமான கருத்த பாண்டி சுடலைக்கு தான்
ஏ பகவானே,
கையிலை விட்டு போனோமானால் கருத்த பாண்டி சுடலைக்குத்தான்
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி,
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி,
எனக்கு உச்சி கும்ப கலசம் வைத்து உச்சி மாலை ஆர சாத்தி,
உச்சி கும்ப கலசம் வைத்து உச்சி மாலை ஆறும் சாத்தி,
எனக்கு ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரு படப்பா போக வேண்டும்.
ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரு படப்பாய் போட வேண்டும்.
எனக்கு குப்பியில சாராயாமா குருவையில தென்னங்கெல்லாம்,
குப்பியிலே சாராயமா குருவையிலே தென்னங்கள்லாம்
ஐயா சால கருவாடு வாங்கி வைத்தேன், ஐயா சால கருவாடு வாங்கி வைத்தேன். இந்த கடவுள் மகே
சுடலை கேட்டா
வாங்கி வைத்து
ஐயா சால கருவாடு வாங்கி வைத்து ஈசன் மகன் சுடலை கேட்டான்.
ஈசன் மகன் மாயாண்டி சுடலை என்ன கேட்காம்?
என்னையா?
எட்டாத வேடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி
ஓ, எட்டாத பெரிய பீடம் போடணும், எனக்கு ஏணி வச்சுதான் மாலை சாத்தணும்.
போடணும் போடணும். இந்த போட்டிருக்கு பத்தியா புதூர் மாயாண்டிக்கு, அத மாதிரி பீடம் போடணும்.
ஏ அப்பா சுடல மாயாண்டிக்கு. ஆமா,
மாலை முன்னாடி விடணும், ஏணி சைடுல விடணும்.
முன்னால மாலை விழணும், ஏணி சைட்ல இருக்கணும்.
சரி, தப்பி தவறி முன்னாடி போட்டியா வச்சுக்கோ, இன்னைக்கு மிதிச்சு தள்ளிடுவேன்.
முன்னால நின்னு நின்னு ஒரே மிதி மிதிச்சு தள்ளிடுவேன்.
மிதிச்சு தள்ளிடுவேன். ஆமா, உச்சி கும்ப கலச வைத்து உச்சி மாலையை அரசாத்தி எனக்கு ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படப்பா போட வேண்டும்.
ஆமா, ஆரஞ்சாத்தி ஒரு ஓட்டு அரிசி என்ன அரிசி பொங்கணும்?
என்னது ஈக்கி சம்பாலாம் ஆகாது, பொடி அரிசி அந்த பொன்னியெல்லாம் ஆகாது, பொன்னியெல்லாம் ஆகாது.
ஈக்கி சம்பா, அந்த பொடி அரிசி, இந்த பொன்னி ஆகாது. ஏய், அது செம்பூர் பொன்னி.
அடியா ஐயா எனக்கு கொட்டாரஞ்சம்பா கொட்டாரஞ்சம்பா
அம்மா. பெரிய பொட்டாரம் பரு அரிசி.
கொட்டாரஞ்சம்பா அரிசி பொங்கி ஒரே வடப்பா போடணும்.
எனக்கு ஒரு கோட்டை அரிசி பொங்கணும், ஒரே படப்பா போட்டணும்.
ஆமா, சும்மா இந்த சைனா கோழி முட்டைலாம் ஆகாது, ஊசிக்கு பிறந்த கோழி முட்டைலாம் ஆகாது.
அப்ப என்ன மட்டும் வேணும்? அது லேசா இருக்கும்.
எனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்ப்பா?
எனக்கு என்ன நாட்டுக்கோழி முட்டை, கன்னி கோழி முட்டை, தலை வைப்பு முட்டை வேணும்.
ஏ அப்பா, தலை வைப்பு முட்டை தான் உனக்கு பிடிக்கும்.
ஆமா, குப்பியில குப்பியில சாராயம், குடுவையில தென்னங்கல்லு, சால கருவாடு சுட்டு வைக்கணும்.
கன்னங்கள் எனக்கு கருவாடு சுட்டி வைக்கணும்.
எனக்கு சாராய பாட்டல் வாங்கி வைக்கணும்.
சாராயம் கல்லு வச்சிடணும்.
ஆமா, எனக்கு அடியா
அது இப்பமா இப்ப சாராயம் ஆகாது. இருக்கக்கூடிய இடத்துல என்ன வடநாட்டுல இருக்கான். ஆமா.
ஐயா சுருட்டு சுருட்டு வேணும்.
ஓ சுருட்டு அங்குலாசு அங்குலாசு சுருட்டு சுருட்டு அங்குலாசு.
சுருட்டு எதுக்கு? என்ன விலாசு? எந்த ஊரு சுருட்டு?
எந்த ஒரு சுருட்டு?
மருதநாயகம் சுருட்டு, பண்ணம்பாறை, சாத்தான்குளம் கருவாடு.
ஆமா. சரக்கு கருவாடு.
யாரு கேக்கா?
ஆமா. என் அப்பா மாயாண்டி சுடலை கேட்கா.
இப்ப புதூர் சுடலை கேக்காரு.
ஏ இவ்வளவு எதுக்கு?
எதுக்கு எதுக்கு?
இந்த கொட்டாரஞ்சம்மா அரிசி சாப்பிடுவோம் பாத்தியா?
ஆமா, ஓ சீரன் அவனும் மையானக்கர மாசான காட்டுக்கு போயிட்டு வரணும்.
ஐயாவுக்கு சீரநாயகனும். போயிட்டு வரணும்டா.
அம்மா ஏ அப்பா, கைலாசத்தை நாளா பங்கு வைப்பா.
ஏய் ஏ நானா பங்கு வைக்கிறோமா?
எனக்கு எங்க வேணும் தெரியுமா?
என்ன எங்க வேணும்?
வடபூமி வடபூமி உக்கரகண்ட மையான பூமி வேணும்.
அதான நிறைய அடிச்சு அடிச்சு சாப்பிடலாம்.
மாசானக்காடு மாசானக்காடு எனக்கு வேண்டும், வடபூமி வேணும்.
எனக்கு வடபூமி வேணும். ஆஹா.
ஏ அப்பா மகனே மாயாண்டி சுடலை, நீ கேட்டபடி நான் கையிலே உனக்கு நிலையம் போட்டு தருகிறேன்.
ஐயா மாயாண்டி, உனக்கு நீ சொன்னபடி நான் நிலையம் போடுறேன்.
எனக்கு 6 நிலையம் வேணும், அட்டசாம விட்டு வேணும்.
அர்த்தசாம ஊட்டி வேணும்,
7 நிலையம் வேணும், யாமசாம விட்டு வேணும்.
ஏமாசாம ஊட்டி வேணும்.
அறுத்தறிய 6 கோழி, எழுத்தறிய 7 கிடான்.
எடுத்தறிய ஏழுகடா.
ஏ அப்பா மாயாண்டி சுடலை கேட்கிற போது இந்த ஆண்டவன் பகவான் மாயாண்டி சுடலைக்கு எப்படி நிலையம் போடுகிறார்?
ஆமையா இப்படி எப்படி நிலையம் போடுகிறார்?
கும்ப கலசம் வைத்து உச்சி மாலை ஆறும் சாத்தி அவ ஒரு கோட்டை அரிசி பொங்கியார்,
அரிசி பொங்கி
அரிசி பொங்கியார்,
அரிசி பொங்கி
ஒரு பேரப்பா போலே ஆடு
ஒரு கோட்டை அரிசி பொங்கி
அரிசி பொங்கியார். அறுத்தறிய 6 கோழி, எழுத்தறிய 7 கீடாம். காலாடு ஒரு பரணி, கரும்பன்று ஒரு பரணி, சூளாடு ஒரு பரணி, சூடு பண்டு ஒரு பரணி, அடே துண்டே மாறியா ஒரு பரணி, ஒரு பரணி, அவருக்கு போட்டு.
ஈசன் மகன் மாயாண்டி சுடலைக்கு 6 வரனு போட்டார். அடுக்கடுக்கு பலி கொடுத்தார்.
அறுத்தறுத்து வழி கொடுப்பார்.
7 நிலையமிட்டார். ஏமசாம ஊட்டமிட்டார்.
ஏமசாம விட்டு விட்டார்.
ஆதிவெள்ளி கைலாசத்தில ஏ அப்பா மாயாண்டி, மத்தியான மாயாண்டி எப்படி இருப்பேன்?
அந்த கைலாசத்தில என்ன என்ன எப்படி எப்படி இருக்கு?
சந்தன முகத்துல சாந்தமா இருப்பேன். சாமத்துல எப்படி இருப்பேன்? கருப்பு முகத்துல கடு கடு கடுன்னு நிற்பேன். என்னத்த வல்லையத்த அடியா ஈசன் மகன் மாயாண்டி சுடலையா வல்லையத் கம்ப
என்னத்தை தூக்கிட்டு நிப்பான்? அல்லையத்தை கை பிடிப்பான், உயரமா தூக்கிடுவான்.
தூக்கிடுவான்.
ஆமா,
ஈசன் மகன் மாயாண்டி சுடலையா, உங்களெல்லாம் விடக்கூடிய இடத்துல விடணும்.
அந்த சுடலை ஐயா. ஆஹா,
நானும் என் பின்னாடியே உங்களை கூட்டிக்கிட்டு அலையுதம்ல.
நம்ம இடம் தானே.
நீங்க இதுவும் பேசுவீங்க இன்னும் பேசுவீங்க.
ஆஹா, ஆமா.
அடியா இப்படி இருக்குகிற போது ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை ஐயாவுக்கு கைலாச வாசலிலே இத்தனை நிலையம் மட்டும் போட்டால் காணுமா?
அப்படி இருக்கின்ற போது அந்த ஐயாவுக்கு என்ன நிலையம் எல்லாம் போட்டாச்சு.
ஏ அப்பா பகவானே, எனக்கு என்ன என்னையா செய்ய வேண்டும்?
ஏ என்ன ஐயா செய்யணும்?
வில்லடித்து பார்க்கணும்.
ஐயோ, கைலாசத்துல எனக்கு வில்லு அடிக்கணும்.
என்ன அம்மா?
இந்த மாதிரி வில்லு போட்டு வில்லு அடிச்சாதான் நான் கைலாசத்தை விட்டு போவேன்.
கைலாசத்தை விட்டு போவன். கையில இன்னைக்கு வில்லு அடிச்சாதான் பூலோகத்துல எத்தனை திசையில கொடவிழா நடந்தாலும் சரி
ஆஹா, எந்த எந்த இடத்துல நான் இருந்தாலும் சரி,
சரி அங்கங்க எனக்கு வில்லு பூட்டி வில்லு அடிப்பாங்க.
ஆமா, வில்லு அடிப்பாங்க, நான் காதால கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
மாமா மாயக்கண்ண வந்து பாடணும்.
ஐயா மாமன் தான் வந்து பாடணுமா?
ஆமா, ஹரிராம கோபால வந்து பாடணும் என்று என் பெருமாளாகப்பட்ட கோபாலக்கண்ணன் ஆதி வெள்ளி கையிலே ஈசன் மகன் மாயாண்டி சுடலைக்கு எப்படி வில்லு பூட்டி வில்லடிக்கிறார் தெரியுமா?
சரி சரி. அந்த கோபாலக்கண்ணன் எப்படி வில்லு கூட்டி அடிக்கிறார்?
நல்லறவே நானராகி நந்தி தாலே குடமாகி ஹரிராமே கோவாலே என்ன அண்ணாவிக்கு பாடுவாரா? இங்க வேறவரோ வளமாடு நம்ம நந்தி தேவர் குடமாடிக்க நம்ம நாரதரோ உடுக்கடிக்க என்ன தாளவரோ தாளம் போடு அப்படி கலைக்கோட்டார் கட்டடிக்கு. ஆடு கைலாசத்துல எப்படி வில்லு பூட்டி அடிச்சாங்க?
இப்படிதான் அடிச்சாங்க.
ஆமா, ஹரிராமன் கோபாலன் அண்ணாவிக்கு வாடுகிறார்.
ஆஹா, புஸ்தகம் எங்களுக்கு தெரியல. ஆஹா, வளம்பாட, நாரதர் உடுக்கடிக்க,
வேலவர் வளம்பாடு, நாரதர் உடுக்கடிக்க, இந்த நந்தி தேவர் குடமடிக்க.
அந்த தொந்தி தேவர் குணமடிக்க.
தாள வருது ஆழம் போட கலைகோட்டார் வெட்டடிக்க.
அலை கோட்டார் கட்டடிக்க.
ஏ அப்பா மகனே மாயாண்டி, இப்பமாவது போ மகனே போ மகனே பூலோகம்.
ஓ ஐயா, இப்போ போகிறப்பா.
ஏ அப்பா பகவானே, பூலோகமான சும்மா போக மாட்டேன், எனக்கு நரபலி வேணும் கைலாசத்துல.
ஓ ஆண்டவரே, எப்படி போனோம்? ஓ கைலாசத்துல எனக்கு ஒரு நரபலி நீ கொடுக்கணும்.
இருந்து இருந்து எங்க போய் கைய வச்சுட்டான் பாத்தியா?
அப்படி கைலாசத்துல இங்க நரபலி கொடுத்தாதான் பூலோகம் போனாலும் அங்க நான் நரபலி கேட்கலாம்.
ஆமா, பழி வாங்கலாம்.
ஆமா, அப்படி நரபலியை செய்யணும்னா நரபலிக்கு எங்க போவ?
சரி, எங்க எங்க போவ?
யாரு இருக்கா? ஆள் நிறைய இருக்கு, ஒண்ணு ஒண்ணா பிடிச்சு பிடிச்சு கொடுத்துடலாம். 2 டிக்கெட் கூட இருக்குல்ல.
அடியா, ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை கையிலே விட்டு நாம் பூலோகம் போக வேண்டுமானால் இந்த கைலாச வாசலிலே எனக்கு நரபலி வேணுமென்றான்.
ஆமா, அப்படி நான் போகணுமானால் நரபலிக்கு நான் எங்க எங்க போவையா?
ஏ அப்பா மகனே மாயாண்டி சுடல, இன்னைக்கு நான் உனக்கு கைலாசத்துல நரபலி கொடுத்துருவேன்.
உடல சரி.
இதே மாதிரி பூலோக சீமையில இதே தேதியில லட்ச லட்சமா கொடை நடந்துகிட்டு இருக்கு.
ஆஹா, ஆமா.
லட்ச லட்ச கொடையில
ஏ அப்பா, கடுமையான கொடை நடக்கு.
நான் நரபலியை கொண்டு வந்து உனக்கு கொடுத்த வச்சுக்கோ.
சரி, என்ன
உனக்கு கொடை பார்க்க ஆள் இருக்குமா?
இருக்காதுல்ல?
இருக்காது இருக்காது.
ஏதோ நரபலிய ஒண்ணு ஒண்ணா நீ சாப்பிட்டுருவ.
சரி,
அதனால உனக்கு நரபலி நான் எப்படி கொடுக்க?
எப்படி கொடுக்க?
என்ன ஐயா சொல்லுகிறா?
ஏ ஆண்டவனே பகவானே, எனக்கு நரபலி வேணும்னு ஒத்த கால்ல நிக்க சுடலை கேட்குகிற போது ஆண்டவன் சிவபெருமானுக்கு கண்ணீரானது தார தாரையாகவே ஓடுகிறது.
ஏ பகவானே, சுடல நிக்கா ஓடுகின்றது.
பூமியிலே விழுகிற போது ஆண்டவன் கண்ணீரிலே இருந்து யாரு யாரையா வந்து பிறக்கிறார்?
ஆமையா, யாரு யாரு வந்து பிறக்கா?
இரண்டு நடன கண்மணிகள் வந்து பிறந்தார்.
2 நடன கண்மணிகள்
ஊர்வசி ரம்பையானவள் வந்து பிறந்தாள்.
பிறந்தார்கள்.
உற்ற நடனமாடுகிற போது அக்கினி குழியிலே அழகு மரல் தெரித்து விழுகிற போது என்ன என்னையா நடக்கிறது?
அப்படி நடனம் ஆடுகிற போது விழுகிற போது அந்த அக்கினி குழியிலிருந்து என்ன என்ன நடக்கிறது?
பேய் முகடமும் மகடமும் கையுமாக யாரையா வந்து பிறக்கிறார்?
வேய் முகத்தோடு மகடமும் கையுமாக வந்து பிறக்கிறார்.
மகடக்காரரே வந்து பிறந்தார்.
தெய்வ மகடக்கார வந்து பிறக்கிறார்.
மகடக்காரர் வந்து பிறந்த போது ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலைக்கு, என் மகனே மாயாண்டிய புது ஒரு சுடலை ஐயா, கனியா பிள்ளை உனக்கு நாக்கறுத்து மூக்கறுத்து கையறுத்து ரத்தம் தருவாரு.
ஆமையா, குடலைக்கு மாயாண்டி குடலை. சரி, நான் ஏத்துக்கிடுறேன்.
ஏத்துக்கோ ஏத்துக்கோ, நீ அதை நரபலியா ஏத்துக்கிட்டு நீ பூலோகம் போய் வா.
நீ பூலோகம் போகலாம்.
ஏ அப்பா மகனே, போய் வாடா போய் வாடா பூலோகம்.
என்ன என்ன? ஏ அப்பா, என்ன எனக்கு நான் போக மாட்டேன்.
என்ன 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 வேணும்?
பூலோகம் நான் போக மாட்டேன்.
ஏ என்ன வேணும்ப்பா?
ஏ எனக்கு ஒரு அம்மா வேணும்.
அம்மா வேணும்னு உம்மர அப்பாட்ட கேளு.
ஏ மாயாண்டி சுடல பூலோகத்துல வரணும் இல்ல, அது கைலாசத்துல கேட்காரு,
என்ன? ஓ கைலாசத்துல பகவான்கிட்ட எனக்கு அம்மா வேணும்னு கேட்காரு.
எனக்கு ஒரு அம்மா வேணும்.
அப்படியா?
ஆமா,
ஆண்டவன் சிவபெருமான் என்ன என்னையா செய்கிறான்?
என்ன என்ன செய்கிறார்?
மக மாயாண்டி சுடல சொன்ன சொல்லை தட்டாமல் அழகாய் உள்ள ஒரு பிரம்ம பீடம் ஒன்று உண்டு பண்ணி பிரம்ம பீடமானது ஆகாயம் ஊடுதட்ட வளர்கிறது.
ஒரு பிரம்ம பீடத்தை போட்டார். சரி,
48 நாள் வரைக்கும் பிரம்ம பீடம் வளர்ந்து நிற்கிற போது ஆண்டவன் சிவபெருமான் பிரம்மன் பீடத்திலே பிரம்பு கொண்டு தட்டுகிறார்.
அப்படி இருக்கின்ற போது அப்படி பிரம்பு கொண்டு தட்டும் போது
பிரம்மன் பீடத்திலே பிரம்பு கொண்டு தட்டும் போது பிரம்மன் பீடத்திலே இருந்து யாரு யார் ஐயா வந்து பிறந்து வாரான்?
யாரு யாரு வந்து பிறக்கா?
மத்தியானம் அதிகம் போல மதிய உச்சி நேரத்தில்
அம்மா வேட்டியம்மா வந்து பிறக்க போறார்.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
மணிக்குறவ
அவ குலவையிட்ட சத்தத்துல என் தாய் பேச்சியம்மா பிறக்க போறான்.
வேட்டியம்மா வந்து பிறக்கா.
எப்படி எப்படி வந்து பிறக்கா தெரியுமா பேச்சியம்மா?
எப்படி எப்படி பிறக்கா?
அவ மத்தியான மதியம் போல மதிய உச்சி நேரத்தில ஆடி நல்ல மாதத்தில மூணாம் செவ்வாய்க்கிழமையில இந்த புது ஊரில இந்த சிவலப்பேரி மாயாண்டி சுடல வாசலில என் தாயாகப்பட்ட பேச்சியம்மா எப்படி எப்படி வந்து பிறக்கா தெரியுமா?
உச்சி நேரத்தில் செவ்வாய்க்கிழமையில இந்த புதூர் மாநகரத்தில் இந்த வாசலில எப்படி எப்படி பிறக்கிறார்?
அந்த பிரம்மனோட பீடத்தில பேச்சியம்மா தான் பிறந்த ஓடியா
பீடத்திலே
அவ வீரப்பல்லும் விரிசடையும் விரித்தாடு தலைமுடியும்
வீரப்பெல்லாம் விரிசடையா விரித்தாலும் தலைமுடியா
அப்பு நல்ல சடைகளை ஹரிராமன் தங்கையாவா ஓடி
அப்பு நல்ல ஹரிராமன் தங்கையவா
அந்த பிரம்மனோட பீடத்தில பேச்சியம்மா பிறந்துவாரா ஓடியா.
பீடத்திலே பேச்சியம்மா பிறந்து வாழா.
அவளுக்கு வாப்பிள்ளையா கைப்பிள்ளையா உக்களியில ஒரு பிள்ளையா ஓடியா ஓடியா.
பிள்ளையா ஒக்கலில ஒரு பிள்ளையா
அவ சீல பிள்ளை ஒரு கையில தாயான பேச்சியம்மா ஓடியா.
சீல பிள்ளை ஒரு கையில தாயான பேச்சியம்மா
அவ மஞ்சனைக்கு சொந்தக்காரி வடிவழகி பேச்சியம்மான்.
அஞ்சனைக்கு சொந்தக்காரி வடிவழகி பேச்சியம்மா
அவ கொலவையிட்ட சத்தத்தீர வாராள பேச்சியம்மாள்.
குலவையிட்ட சத்தத்தில வாராளே பேச்சியம்மா
அவ கொல்லி கொண்டு தலசொறிவ தாயான பேச்சியம்மாள்.
கொல்லி கொண்டு தலசொறிவ தாயான பேச்சியம்மா
கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவான பேச்சியம்மான்.
கட்ட பேச்சு காட்டுவான பேச்சியம்மா
ஓடிய ஓடிய இவ பொல்லாத பேச்சியம்மா ஆகாளி ஓட்டுவாராம்.
கொல்லாத பேச்சியம்மா ஆதாளி போட்டுவாரா.
அந்த பிரம்மனோட பீடத்தில பெரம்பு கொண்டு தட்டும் போது
அம்மனோட வீரத்தீர விளம்பு கொண்டு தட்டும் போது
அவ பேய் நல்ல முகத்தோடு பேச்சியம்மா தான் பிறந்தாள்.
பேய் நல்ல முகத்தோடு பேச்சியம்மா தான் பிறந்தா.
அவ வீரப்பல்லு விருசடையும் வெற்றி கொண்ட திருமுகமோ
வீரப்பல்லாம் விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா
அவ மையான பேச்சியம்மா மாசான பேச்சியம்மா
ஐயான பேச்சியம்மா மாசான பேச்சியம்மா
அவ சுடுகாட்டு பேச்சியம்மா ஆகாளி ஓட்டுவாராம்.
சுடுகாட்டு பேச்சியம்மா ஆதாளி போட்டுவாரா.
ஐயா குலவ சத்தம் போடுறாளே, பேச்சி குலவ சத்தம் போடுறாளே. அவ குடுமுடிகளே ஓடியாய் அடே குலவ சத்தம் போடுறாளே, பேச்சி குலவ சத்தம் போடுறாளே. அவ குடுமுடிகள் செய்கிறாளே.
உனக்கு மத்தியான மதியம் போல
மத்தியான மதியம்
மதிய உச்சி நேரத்தில என் தாயான பேச்சி அம்மா அவ ஆடிவார பாடிவாரா ஆதாளி ஓட்டுவாரா என் தாயான பேச்சி அம்மா மக்களையும் காக்க வந்த ஓடிய ஓடிய என் தாயான பேச்சி அம்மா அவ சீல புள்ள கையிலெடுத்து அவ விளையாட வாராள
மதிய உச்சி நேரத்தில தாயான பேச்சி அம்மா ஆடிவார பாடிவாரா ஆதாளி வீட்டுவாரா தாயான பேச்சி அம்மா மக்களை வந்த தாயான பேச்சி அம்மா சீல பிள்ளை கையில் சிரிச்சு விளையாடுவாரா
என் தாயான பேச்சி ஓடியா அவ ஆடிவாரா பாடிவாரா
தாயான பேச்சி அம்மா ஆடுவாரா ஆடுவாரா
அப்பறையா ஒரு கையில அவனுக்கு திரிசூல மறுகையில என் தாயான பேச்சி அம்மா அவ கொல்லி கொண்டு தலை சொறிவாள் குச்சி வீட்டு பாப்பாத்தியோ
அப்பறையும் ஒரு கையில திரிசூல மறுகையில தாயான பேச்சி அம்மா கொல்லி கொண்டு தலசெல்வா உச்சி விட்டு பாப்பாத்து
குறிகாரி பேச்சி அம்மா அவ மஞ்சனைக்கு சொந்தக்காரி அவ வடிவழகி பேச்சி அம்மா அவ கொலவ ஓட்டு வாராளே
குறிகாரி பேச்சி அம்மா மஞ்சனைக்கு சொந்தக்கார் வடிவழகி பேச்சி அம்மா வாராளே
ஏய் வாராளே
வாராளே
ஏய் கோவக்காரே பேச்சி அம்மா
வாராளே
வாராளே
காலே பேச்சி அம்மா.
அம்மா அவ ஆதாளி ஓடுறாளே
ஆதாளி போடுறாளே
அம்மையான பேச்சி அம்மா அவ அருளறிவா பொருளறிவா ஓடியா அவ ஆதி சீவன் இடமறிவா அவ வட்டிக்காரி ஒட்டிக்காரி பேச்சு வாழால விளையாடி உனக்கு நாக வந்து கொடகோடிக்க பேச்சு நல்ல பாம்பு தாளாட்ட உனக்கு கூவை வந்து குலவையிட
அம்மையான பேச்சி அம்மா ஆதி சிவன் இடமறிவா வட்டிக்காரி பொட்டிக்காரி வாராளே விளையாடி நாக வந்து குடபிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட பூவை வந்து குலகையிட
புள்ள நரி தாளாட்ட ஆவ விளையாடிய வாராளே
புள்ள நரி தாளாட்ட வாராளே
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 குறியாரியே பேச்சி அம்மா
பேச்சி அம்மா
வாராளே குறியாரியே
பேச்சி அம்மா.
அவ குச்சி வீட்டு பாப்பாத்தி
வீட்டு பாப்பாத்தி
குறிகாரி பேச்சி அம்மா அவ சீல பிள்ளை கையில எடுப்பாய் அவ சொருகு பிள்ளை கையில எடுப்பாய் உனக்கு வாப்பிள்ளையா கையில பேச்சு உனக்கு ஒக்கலியில ஒரு பிள்ளையா
குறிகாரி பேச்சி அம்மா சீல பிள்ளை கையில் எடுப்பா சீல பிள்ளை கையில் எடுப்பா பிள்ளையா கை பிள்ளையா மக்களில ஒரு பிள்ளையா.
மகடக்கார அண்ணாவை எங்கிருந்தாலும் ஆலயத்திற்கு முன் வருமாறு உங்களை அழைக்கிறார். மகடக்கார அண்ணாவை எங்கிருந்தாலும் ஆலயத்திற்கு முன் வருமாறு உங்களை அழைக்கிறார்.
ஈச வாசலில ஆண்டவன் சிவனார் இடத்தில தாயாகப்பட்ட பேச்சியம்மாளை பிறவி செய்து இருக்க என்னையா நடக்கிறது?
ஆமையா. இடத்தில ஆமா. என்னையா நடக்கிறது?
ஆண்டவன் மாயாண்டி சுடலை ஆண்டவன் சிவனாரிடத்திலே வரங்களை வாங்கிக் கொண்டு பூலோக சீமை போக வேண்டும் என்று எப்படி எப்படி வருகிறான் இந்த ஈசன் மகன் சுடலை ஐயா?
என் அப்பன் சுடலை வாங்கி கொண்டு எப்படி எப்படி வருகிறார்?
அவன் ஆக்குவாரோ அழிக்குவாரோ அழிக்குவாரோ சுடலை அதிக கோடி வரங்கள் வாங்கி அவன் மெல்லுவாரோ மெல்லுவாரோ அவன் கோடி வாரோ வாங்கி கொண்டு அவன் பூலோக சீமைக்கு தாய் ஐயா போலும் பெற்ற தேசத்துக்கு வாராணி சுடலையா அவன் தாயாருக்கு வண்டியலான் சுடல தனக்கு வெல்ல குதிரைகளான் அவன் போடுவர் என்று வாரானே இந்த புதூர் சுடலையா அவன் எடுத்து வைக்கும் கால்களுக்கு சுடலை எருக்களம்பு கல்லடமா அவன் மாத்தி வைக்கும் கால்களுக்கு சுடல மாதுளம்பு சல்லடமா அவன் முன்னை வைக்கும் கால்களுக்கு சுடல முல்லை பூ சல்லடமா அவன் ஆனப்பந்த ஒரு கையில சுடலைக்கு அதுக்கு தடி மறுகையில அவன் தாயும் நாளை
வாரோ வரங்கள் வாங்கி வாங்கி கொண்டு சீமைக்குத்தான் தேசத்துக்கு ஐயா வண்டிகளா குதிரைகளா வாரானே சுடலை ஐயா கால்களுக்கு அல்லடமா கால்களுக்கு அல்லடமா கால்களுக்கு அல்லடமா ஒரு கையிலே மறுகையிலே மகனுமாக.
மகனுமாக.